ஆங்காங்கே கூட்டம் கூட்டமாக நின்று சிலர் பரபரப்பாக ஏதோ பேசிக்கொண்டு இருக்கிறார்களே என்பதை பற்றி கவலை ஏதும் இல்லாமல் வழக்கம் போல கடையை விரிக்க ஆரம்பித்தாள் ராமாத்தாள் பாட்டி. மணி 8 ஆகிவிட்டது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பள்ளிக்கூடம் வர தொடங்கி விடுவார்கள். அவர்கள் வருவதற்குள் மிட்டாய் பாட்டில்களை எல்லாம் எடுத்து வைத்தாக வேண்டும். கடை என்றால் ஒரு நரம்பு கட்டில்தான். கடை வியாபாரம் முடிந்ததும் மடக்கி தூக்கி கொண்டு போய் விடுவாள். 9 மணிக்கு பள்ளிக்கூட மணி அடித்து விடுவார்கள். இந்த 1 மணி நேர வியாபாரம்தான் பாட்டிக்கு. ஆனால் அந்த 1 மணி நேரமும் வியாபாரம் சூடு பறக்கும். 50 பைசா சாக்லேட் தொடங்கி 5 ரூபாய் சாக்லேட் வரை குழந்தைகள் எது கேட்டாலும் அவளிடம் கிடைக்கும். பேனா, பென்சில், ரப்பர் பென்சில், திருகி, இங்கு பாட்டில், ஸ்கேல், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், குச்சி டப்பா, நோட்டு புத்தகங்கள், கிராஃப்ட் பேப்பர், மேப் புத்தகங்கள், கலர் பென்சில்கள், வாய்ப்பாடு, கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் என்று அவ்வளவும் ஒரு சின்ன நரம்பு கட்டிலுக்குள் அடக்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். குழந்தைகள் பார்த்தவுடன் ஆசைப்பட்டு கேட்கின்ற மாதிரி தினமும் புதிது புதிதாக மிட்டாய்களை வாங்கி கொண்டு வந்து கண்ணில் படுகிற மாதிரி வைத்து விடுவாள். இந்த 20 வருட அனுபவத்தில் வியாபார நுணுக்கத்தை நன்றாகவே கற்றுக்கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சனி ஞாயிறு மற்றும் பள்ளி விடுமுறை நாட்களில் பக்கத்து டவுனுக்கு போய் குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொண்டு வருவாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தின்பண்டங்களும் விளையாட்டு பொருட்களும் வாங்குவதில் அவளிடம் ஒரு பட்ட படிப்பே முடிக்கலாம் என்று தான் சொல்ல வேண்டும். பொம்மை வைத்த பென்சில்கள், கீச் கீச் என்று கத்திக்கொண்டே எழுதும் பென்சில்கள், ரொம்ப குட்டியாக இருக்கக்கூடிய கட்டை விரல் சைஸ் பேனா, ரொம்ப பெரிய மேஜிக் பேனா, பொம்மை செல்போன்கள், பொம்மை கார் என்று எல்லாவற்றையும் தேடி பிடித்து வாங்குவாள் என்று தான் சொல்ல வேண்டும். தேவையே இல்லை என்றாலும் குழந்தைகள் அப்பாவிடம் அழுது புரண்டு இந்த பொம்மை பென்சில்களை வாங்கி கொண்டு போவார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் பாட்டி இதையெல்லாம் வாங்கி வைக்கிற என்று சில பெற்றோர் இவளிடம் செல்லமாக கோபித்துக் கொள்வதும் உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். சில வருடங்களுக்கு முன்பு வரை நெல்லிக்காய், இலந்தை பழம், மாங்காய் கீற்று இவற்றில் மிளகாய் பொடி தூவி விற்று கொண்டு இருந்தாள் பாட்டி. குழந்தைகளும் ஆசையாக விரும்பி சாப்பிடுவார்கள். ஆனால் சுகாதாரம் கருதி அவற்றையெல்லாம் இப்போது இவள் விற்பதே இல்லை. மிக சுத்தமாக சுற்றப்பட்டுள்ள அல்லது பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்டுள்ள தின்பண்டங்களை மட்டும்தான் இப்போதெல்லாம் இவள் கடையில் பார்க்க முடியும் என்று தான் சொல்ல வேண்டும்.
காலையில் ஒரு மணி நேரத்திற்குள் கல்லா பெட்டியில் சில்லறை காசுகள் நிரம்பி வழியும். யாருக்கும் முகம் சுளிக்காமல் கேட்டதை கொடுப்பாள் ராமத்தாள் பாட்டி என்றுதான் சொல்ல வேண்டும். உனக்கு என்ன ராஜா வேணும்? செல்லம், உனக்கு என்ன வேணும்? தங்கக்குட்டி, நீ ஏன் அலற? புன்னகை வழிய பேசுவாள். சில்லறை இல்லாட்டி பாப்பாவை பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு பிறகு வந்து கொடு தம்பி. ஏன் இப்படி அறக்க பறக்க தேடுறீங்க? ஓடியா போறீங்க? குழந்தைகள் யாராவது சாக்லேட்டை திருடி கொண்டு போனால் எல்லோருக்கும் முன்னால் திட்டவே மாட்டாள். அப்புறம் தனியாக கூப்பிட்டு, பாட்டி பாவம்ல, இப்படி செய்யலாமா என்று அழுவாள். அதோடு அந்த குழந்தைகள் திருடுவதையே விட்டு விடுவார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னைக்கு 5ஆம் கிளாஸுக்கு சமூக அறிவியல் பரீட்சை, மேப் வாங்கிக்கிட்டு போகலையா என்று ஞாபகப்படுத்துவாள். பள்ளி விவரங்கள் அந்த அளவுக்கு அத்துப்படி ராமாத்தாள் பாட்டிக்கு. 20 வருஷமாக இந்த பள்ளிக்கூடத்து வாசல்ல தான் உட்கார்ந்திருக்கேன், இது கூட தெரியாதா என்ன என்று அடிக்கடி பெருமையாக சொல்லிக் கொள்வாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்னைக்கு லீவ், என்னைக்கு ஆண்டு விழா, எப்போது பரீட்சை தொடங்கும், எப்போது பரீட்சை முடியும் என்று எல்லா விவரமும் இவளிடம் கேட்டால் தெரிந்துவிடும். டே போடா, உங்க அப்பாவே என்கிட்ட மிட்டாய் வாங்கி சாப்பிட்டவன் என்று சொல்லிக் கொள்வதில் அவளுக்கு அப்படி ஒரு பெருமை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருமுறை இந்த பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் விழா எடுத்தபோது இவளையும் அழைத்து சால்வை அணிவித்து பாராட்டிய போது உச்சி குளிர்ந்து போனாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏ கிழவி, உனக்கு செய்தி தெரியாதா? கொஞ்சம் கூட பதட்டமில்லாம முட்டாய் வித்துக்கிட்டு இருக்க? கிருஷ்ணமூர்த்தி ஐயா கேட்டபோது எதுவும் தெரியாமல் குழம்பினாள் ராமாத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கிருஷ்ணமூர்த்தி தான் இந்த பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர். வெள்ளை வேட்டி மடிப்பு களையாமல் காரில் வந்து இறங்குவார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏ கிழவி, நீ என்ன கண்டதையும் கொண்டு வந்து இங்க விற்கிற என்று அவ்வப்போது கத்திவிட்டு இவளின் பதிலுக்கு கூட காத்திருக்காமல் போய்விடுவான் என்றுதான் சொல்ல வேண்டும். கிழவி, நான் பாட்டுக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீ என்ன பதில் பேசாம ஏதோ யோசனையில கிடக்க, ரொம்ப பிஸியோ என்று கேட்டான். என்ன பிரச்சனையா சொல்லியா? நீ நல்ல நாள்லையே சொல்லி திட்டுவ, இன்னைக்கு ஏதோ பூடகம் போடுற, சொல்லியா என்ன பிரச்சனை என்று ராமாத்தாள் பாட்டி அவனிடம் கேட்டாள். நம்ம பள்ளிக்கூடம் இப்போ ஒரு நடுநில பள்ளியா இருக்குது, இதை உயர்நிலை பள்ளியா மாற்ற போறாங்களாம். அதாவது இப்போ 8ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் பசங்க படிக்கிறாங்க.
இத 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிற பள்ளிக்கூடமா மாத்த போறாங்களாம் என்று அவன் இவளிடம் சொன்னான். நல்ல செய்திதானையா, இதுல என்னையா பிரச்சனை என்று கிழவி கேட்டாள். அவசரப்படாத ஆத்தா, உயர்நிலை பள்ளியா மாத்துற அளவுக்கு இங்க இடவசதி பத்தாதான். அதனால 5 கிலோமீட்டருக்கு அப்பால அவனியாபுரத்துல இருக்கிற அரசாங்கத்துக்கு சொந்தமான இடத்துக்கு பள்ளிக்கூடம் மாறப்போகுதான், அதை மாத்த போறாங்களாம் என்று சொன்னான். அவளுக்கு இடி விழுந்ததை போல இருந்தது. அப்படியே கட்டில் ஓரமாக உட்கார்ந்து கொண்டாள் ராமாத்தா பாட்டி. ஏ பாட்டி, கவலைப்படாத, உனக்கு மட்டுமா கவலை? இந்த ஊர்க்காரங்க எல்லாருக்கும் தான் கவலை. இங்கேயே ஹை ஸ்கூல் கட்டணும்னா இன்னும் 6 சென்ட் இடம் வேணுமா? இப்ப விற்கிற விலையில 6 சென்ட் இடம்னா சும்மாவா போச்சு? சென்ட் 1 லட்சம் வச்சா கூட 6 லட்சம் ஆச்சு என்று அவனும் சொன்னான். கிருஷ்ணமூர்த்தி பேசுவது எதுவுமே இவள் காதில் விழவில்லை. தன்னுடைய வீட்டுக்காரர் 20 வருடங்களுக்கு முன்பு கரண்ட் ஷாக் அடித்து இறந்து போன போது அனாதையாக நின்ற இவளுக்கு ஆறுதல் கொடுத்து உதவியது இந்த பள்ளிதான் என்றுதான் சொல்ல வேண்டும். இங்க பாரு ராமாத்தா, நீ பாட்டுக்கு வந்து ஸ்கூலுக்கு முன்னாடி தின்பண்டங்களை வச்சு வியாபாரம் பண்ணிக்க, எந்த தொந்தரவும் இல்லாத வேலை. காலையில 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம், அதுல வந்த வருமானம் உன் ஒண்டி கட்டைக்கு போதும் என்று அன்றைக்கு பள்ளியில் வேதவள்ளி மேடம் சொன்னது நினைவுக்கு வந்தது ராமாத்தா பாட்டிக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று முதல் இன்று வரை இவளுக்கு இந்த பள்ளிக்கூட வாசலும் மிட்டாய் தட்டும் தான் கதி என்றுதான் சொல்ல வேண்டும். பள்ளிக்கூடம் இருக்கிற நாட்கள் தான் ராமாத்தாளுக்கு சந்தோஷம் தருகின்ற நாட்கள். பள்ளிக்கு விடுமுறை என்றால் பித்து பிடித்தது போல அலைவாள் ராமாத்தா பாட்டி. சனி ஞாயிறு கூட மார்க்கெட்டுக்கு போய் பொருள் வாங்குவதில் பொழுது போய்விடும். கோடை விடுமுறையில்தான் என்ன செய்வது என்று தெரியாமல் இவள் தவித்து போவாள் என்று தான் சொல்ல வேண்டும். எப்படா பள்ளிக்கூடம் திறக்கும் என்று ஆகிவிடும் அவளுக்கு. இந்த வருடம் கூட 15 நாள் தாமதமாக பள்ளிக்கூடம் திறந்ததால் படாத பாடுபட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். சில சமயங்களில் சாயந்தரம் பள்ளிக்கூடம் விட்ட பிறகு குழந்தைகளை கூப்பிட அப்பா அம்மா வருவதற்கு லேட்டானால் குழந்தைகள் இவளிடம்தான் வந்து பேசி கொண்டிருப்பார்கள். குழந்தைகளின் அந்த கள்ளமில்லாத சிரிப்பில் ஆனந்தப்பட்டு கிடப்பாள் ராமாத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த ஆனந்தத்தில் இப்போது அடி விழுகிற போது அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்து அழுதாள் ராமாத்தா பாட்டி என்று தான் சொல்ல வேண்டும். இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஏழை பாளைங்க, நம்மள மாதிரி அன்னாடங்காய்ச்சிங்க. பள்ளிக்கூடம் அடிவாசல்ல இருந்தும் பாதி பேர் படிக்காம சுத்தி திரிகிறாங்க. இன்னும் 5 கிலோமீட்டருக்கு அப்பால பள்ளிக்கூடத்தை மாத்திட்டாங்கன்னா பசங்க யாரும் படிக்க போகவே மாட்டாங்களே. பள்ளிக்கூடம் இல்லைன்னா இந்த இடம் என்ன ஆகும்? வெறும் மணல் திட்டு மைதானமா போய்விடுமோ?
உயிரோட்டமாக இருக்கக்கூடிய இந்த இடம் உயிரற்ற கட்டடமாக போய்விடுமோ? அவளுக்குள் ஆயிரம் கவலைகள் ஓட்டமாக ஓடி வந்து ஒட்டி கொண்டன என்றுதான் சொல்ல வேண்டும். நீயே கிளவி அழுது மடிகிற, அவனவன் குழந்தைங்க படிப்பு போயிடுமேன்னு கவலைப்படுறான், உனக்கு உன் வியாபாரம் போய்விடுமேன்னு கவலையா இருக்காக்கும் என்று சொன்னான் அவன். சரி சரி, மூக்க சிந்தி ஒப்பாரி வைக்காத. இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு இதை பத்தி பேசுறதுக்கு பெற்றோர் சங்கம் கூட்டம் போட்டிருக்கோம். ஆள் ஆளுக்கு 1000மோ 2000மோ கேட்கலான்னு இருக்கும். தேவைப்பட்ட காசு சேர்ந்துடுச்சுன்னா இங்கேயே ஒரு 6 சென்ட் இடத்த வாங்கி பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்க முயற்சி பண்ணுவோம். நீயும் கடையை சீக்கிரமா கட்டி வச்சுட்டு வந்துடு. உன்னால முடிஞ்சா 5ஓ 10ஓ கொடு என்று சொல்லிவிட்டு போனான். 4 மணிக்கே பள்ளி வளாகம் பெற்றோர்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. எல்லோரும் வருத்தம் தேய்ந்த முகத்துடன் பேசிக்கொண்டே இருந்தார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் ஓரமாக உட்கார்ந்து கொண்டாள் ராமாத்தா. எல்லோரும் 100 200 என கொண்டு வந்து பணத்தை தலைவரிடம் கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மொய்க்கணக்கு எழுதுவது மாதிரி வருகிற பணத்தை கணக்கு எழுதி கொண்டிருந்தார் கிருஷ்ணமூர்த்தி என்றுதான் சொல்ல வேண்டும். நிறைய பெற்றோர்கள் கூலி தொழிலாளிகள். வேலையை முடித்த கையோடு அப்படியே பள்ளிக்கு ஓடி வந்திருந்தார்கள். ஆட்டோ டிரைவர்கள், தள்ளுவண்டியில் காய்கறி பழம் விற்பவர்கள், டீக்கடைக்காரர்கள் என்று ஏழை குடியானவர்களால் நிரம்பி கிடந்தது பள்ளி வளாகம் என்றுதான் சொல்ல வேண்டும். நமக்கு தேவைப்படுறது 6 சென்ட் நிலம் வாங்கணும்னா குறைஞ்சது 6 லட்சம் ரூபாயாவது வேணும். ஆனா இங்க 1 லட்சம் ரூபாய் கூட தேரல. அதிகமா நான் தான் 10,000 ரூபாய் போட்டிருக்கேன். மற்ற எல்லோருமே 100 200 தான் கொடுத்திருக்கீங்க என்று கிருஷ்ணமூர்த்தி வாசிக்க ஆரம்பித்தார். கிருஷ்ணமூர்த்தி பேசுவதை எல்லோரும் சோகமாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கிருஷ்ணமூர்த்திக்கு இருக்கிற வசதிக்கு அவர் ஒருத்தரே இந்த 6 லட்சம் ரூபாய் பணத்தையும் கொடுக்க முடியும். இப்படி வெறும் 10,000 ரூபாயை கொடுத்துவிட்டு பீத்திக்கிறார் பார், சிலர் புலம்பி தள்ளினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான், பரவாயில்ல, இதுக்கு மேலையும் உங்ககிட்ட கேட்க முடியாது. அன்னாடங்காய்ச்சிங்க, என்ன பண்ணுவீங்க? அவனியாபுரம் இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தான், பசங்க அங்கேயே போய் படிக்கட்டும் என்று கிருஷ்ணமூர்த்தி பேசி முடித்தார். கிருஷ்ணமூர்த்தி பேசிவிட்டு எழுந்தபோது ராமாத்தா கையில் ஏதோ பேப்பரை தூக்கி கொண்டு வேகமாக எழுந்து முன்னால் போனாள்.
தயவு செஞ்சு பள்ளிக்கூடத்தை இந்த இடத்த வித்து மாற்ற வேணாம்ப்பா. இந்தாப்பா, 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் சீட்டு போட்டு வாங்கின இதோ இடத்தோட பத்திரம். இந்த இடத்த பள்ளிக்கூடத்துக்கு எழுதி வச்சிடுறேன் ஐயா. இதோ பக்கத்தில் இருக்கிற இடம்தான். அப்போ மாசம் மாசம் 200 300 கொட்டி வாங்கின இடம் யா. 7-8 சென்ட் இருக்கும். இந்த இடத்த வச்சுக்கிட்டு ஒண்டி கட்ட நான் என்னையா செய்ய போறேன்? ஏதோ வயசான காலத்துல உதவியா இருக்குமேனு வாங்கி போட்டதுதான் ஐயா. நான் புள்ளக்குட்டி இல்லாதவன். இப்ப என் இடத்துல 1000 பிள்ளைங்க ஓடி ஆடி விளையாண்டா அதுதாயா எனக்கு சந்தோஷம். அம்புட்டு பிள்ளைகளும் என்னோட பிள்ளைங்க மாதிரியா. பள்ளிக்கூடத்தை இடம் மாத்தாதீங்க ஐயா. நம்ம பிள்ளைங்க இங்கேயே படிக்கணும். இந்த பள்ளிக்கூடம் இங்கேயே இருக்கணும் ஐயா. இந்த இடத்தை எடுத்துக்கிட்டு ஆகிற வேலையை பாருங்கய்யா என்று ராமாத்தா பாட்டி சொன்னார். அவள் கிருஷ்ணமூர்த்தியின் கையில் பத்திரத்தை திணித்துவிட்டு நடந்தாள் என்றான்.